ஹலோ guys, நீங்க வந்திருக்குது fun zone gaming Tamil. எனக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து கிராண்ட்மான் ஒரு ஆர்ஆர் கேம் தான் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, இந்த கேம் வந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் மல்டிபிளேயர்ல விளையாடி இருக்கோம். இது ரொம்ப ஃபன்னியாகவும் ரொம்ப என்டர்டைனிங்காகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த வருஷம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ளே இந்த கேம் விளையாடி முடிச்சிடலாம். ஓகே, இது ரொம்ப ஃபன்னியா இருந்தது, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் விளையாடலாம் அப்படின்னு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகே காய்ஸ், இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனல்ல இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே காய்ஸ், ஓவரா பேசாம வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா கேமுக்குள்ள? ஒரு அட்டன்ஸ் போடுங்க டக்குன்னு.
ப்ரோ நான் வந்துட்டேன் ப்ரோ, என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, டக்குன்னு தெரிக்க விட்டுடலாம்.
என்ன பண்ணுமா? எதுவுமே பார்க்காமயே வந்தியாடா நீ?
நானும் வந்துட்டேன். இந்த கேம்ல என்ன பண்ணணும்?
நீங்களே வந்துட்டீங்களா? சூப்பர். மத்தவங்க எல்லாம் வந்துட்டாங்களா? டேய் நல்லவனே, நான் வந்திருக்கேன்டா, வாங்கப்பா. ஓகே காய்ஸ், எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Okay guys, okay game start பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கேம் ஸ்டார்ட் கொடுக்கலாம் guys. Okay guys, okay game start கொடுத்தாச்சு. ஓகே மேடம், இங்க என்ன பண்றீங்க? என்ன மேடம் சுத்திட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே பண்ணாங்க. இங்க ஒருத்த மாட்டினா காய்ஸ். டேய் தம்பி, அங்க பாரு. டேய் காய்ஸ், வா மாட்டிட்டான். அவன் அடி வாங்குறத பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. நான் மாட்டிருந்தா அவ்வளவுதான், நம்ம சைடு திரும்ப வந்தா சரிதான். நம்ம டீம்மேட் ஒருத்த போயிட்டாங்க காய்ஸ். சூப்பர். ஓகே டிகே இருக்கேடா? டிகே இங்க யாரும் இல்லல்ல காய்ஸ். அந்த பாருங்க. ஏய் கிராண்ட்மா வந்துடாத வந்துடாத, நான் ஓடிறேன். இரு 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 இரு. ஏய் ஓபன் பண்றேன், ஏய் ஓபன் பண்றேன். இது கீழே ஒளிய முடியுமாடா? ஏய் ஒளிய முடியுமாடா? காய்ஸ் மாட்டிக்கிட்டேன். ஏய் ஒளிடா ஒளிடா டக்குனு. காய்ஸ் டக்குனு ஒளியில கீழே வந்து அடிச்சுவாலோ. காய்ஸ் பாக்குறா. ஏய் விட்ரி காய்ஸ் காய்ஸ், இந்த கிழவி பாருங்க, என்ன பிடிச்சி டார்ச்சர் பண்றா. விட்டு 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 விட்டுரு. வேணாம் சொல்லிடா காய்ஸ், சாரி சாரி காய்ஸ், ஒரே சோறு சொல்லிட்டா காய்ஸ். எங்கேயோ முடிஞ்சது. ஓகே, மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். இங்க தான்டா இருக்கேன், எங்கடா? ஏய் பாருங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? கிறிஸ்டியனோ ரொனால்டோ மாதிரி பண்ணிட்டு இருக்கா காய்ஸ் அவ. பாருங்க, ஒரே பேர் இருக்கா. ஓகே காய்ஸ், நம்ம கன்னு ரெடி பண்றோம். ஓகே, கன்னு ரெடி பண்ணிட்டு அந்த கிராண்ட்மாவை போட்டு தள்ளுறோம் காய்ஸ். கன்னை ரெடி பண்ணிட்டு அவளை போட்டு தள்ளுறோம் காய்ஸ். இப்படிதான் காய்ஸ் நான் உணர்றேன். ஓகே காய்ஸ், வந்துட்டா காய்ஸ், வந்துட்டா. ஓகே, கரெக்டா டார்கெட் லாக் பண்ணியாச்சு. கரெக்டா கையிலே கையிலே சொல்லுவோம், செத்து போ. ரீன், நீ ஏம்மா குறுக்குல வர? காய்ஸ் பாருங்க எவ்வளவு சோ மோஷன்ல. என்னடா காய்ஸ், செத்துட்டாளா? செத்துட்டியா என்ன ரீன்? அவ உண்மையில செத்துட்டாளா? காய்ஸ் இந்த டனலுக்கு நான் வந்துட்டேன், எல்லாரும் வந்துருங்க. டேய் டேய் வெண்ண பண்றியா? என்னடா பண்ற? உனக்குள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கேன். காய்ஸ் நான் இன்விசிபிள் ஆயிட்டேன். டேய் நானாவது கோடு கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன்டா, இருக்கடா. காய்ஸ் எல்லாரும் வந்துருங்க. டேய் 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 இவனை என்னடா பண்றீ? டேய் இவனை டைவர்ட் பண்ணுதாடா சொன்னேன்.
ஒரு வழியா நானே ஓப்பன் பண்ணிட்டேன் காய்ஸ். ஓகே, இங்கேருந்து எல்லாரும் வெளில வந்துடலாம் வாங்க. ஓகே காய்ஸ், ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ண தட்டி சப்ஸ்கிரைப் பண்ண சும்மா தான் இருக்கும், அதை தள்ளிலே நொக்குன்னு கூட்டிட்டு ஓடி வந்தாங்க. ஓகே, இது மாதிரி நிறைய ஃபன்னியான வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். அதை பார்க்கணும்னா மறக்காம பெல் ஐக்கன் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டேய்
உனக்கு என்ன வேணும்?
யானைக்கு மூக்கு வேர்த்திருச்சுன்னா அது எப்படி தொடைக்கணும் சொல்லு.
என்ன உளர்ற?
சரி வேணாம், ஓனா எப்படி கொட்டாயிடும் அதையாவது நீ சொல்லு.
என்ன பார்த்தா உனக்கு கேன பையன் மாதிரி தெரியுது.
Bro railway
ஒரு தாயில்லா புள்ளைய போட்டு இப்படி துவைச்ச என்ன அடிக்க.
railway bro railway.
Guys, okay okay இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் fun zone. Bye guys. Video முடிச்சுன்னு பறந்து பாருங்க. இப்போ ஸ்க்ரீன்ல ரெண்டு வீடியோ வரும், அந்த வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன்.
ஹாடுதா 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 உன் மைண்ட்ல இருந்து வெளியே இந்த அழகை பாருடா. நம்ப முடியுதா? உன் வழிகள் கொஞ்சம் குறையுதா? என் ஒளிகள் கண்ணில் மின்னுதா? ஒரு மாற்றம் நம்ம ஹார்ட்ல, ஒரு மாற்றம் நம்ம மைண்ட்ல, அதை மாற்றம் நம்ம சீரக வீதித்த மனமே. அந்த வழியை கொஞ்சம் தாங்கத்தான் பின் காலத்தை நீ மறந்துடு பறந்துடு. ஒரு மாற்றம் நம்ம ஹார்ட்ல, ஒரு மாற்றம் நம்ம மைண்ட்ல, அதை மாற்றம் நம்ம சீரக வீதித்த மனமே. அந்த வழியை கொஞ்சம் தாங்கத்தான் பின் காலத்தை நீ மறந்துடு பறந்துடு. நான் வாழும் ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை இது எனதா உனது? கண்.